அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
யாவரும் ஒரே மனத்துடன் தங்கள் குரலை கடவுள் பால் எழுப்பி திருத்தூதர் பணி நான்கு இருபத்தி நான்கு. ஆண்டவரே, உம்மை நோக்கி நம்பிக்கையுடன் எழுப்பப்படும் ஜெபம் விண்ணகத்தின் கதவை தட்டும். நம்பிக்கை நிறைந்த மன்றாட்டு ஒரு பொழுதும் வீண் போய் விடாது. எலியா மழை பெய்யக்கூடாது என்று வேண்டினார், மழை நின்றது. மழை வேண்டும் என்று வேண்டினார், மழை பெய்தது. எழுப்பும் ஜெபத்தின் நம்பிக்கை துணிதான் வேண்டும் வரத்தை பெற்றுக் கொடுக்கிறது. கிடைக்கும் என்ற விசுவாசத்தோடு ஜெபத்தை எழுப்ப வேண்டும். உன் சந்ததி வானத்து விண்மீன், கடற்கரை மணல் என்று வாக்கு கொடுத்தவர் தன் ஒரே மகனையும் பலி கொடு என்று சொன்ன பொழுது, நானும் என் மகனும் ஆண்டவருக்கு பலி செலுத்திவிட்டு திரும்பி வருவோம் என்ற வார்த்தையில் தன் மகன் பிழைத்துக் கொள்வான் என்ற நம்பிக்கை உணர்வு அபிரகாமிடத்தில் இருந்தது. இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தேவ வாக்குக்கு தன்னை மரியா அடிபணித்த பொழுது தன்னை இறைவன் அவமானத்திற்குட்படுத்தி விட மாட்டார், என்னை அவர் தாங்கிக் கொள்வார் என்கிற நம்பிக்கை உணர்வு அவரிடம் இருந்தது. தெய்வமே, நாங்களும் குடும்பமாய் ஒரே மனத்தோடு கூடி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். எத்தனையோ கருத்துக்கள் ஏக்கங்களை வெளிப்படுத்துகிறோம். நீ தருவீர் என்கிற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களை கைவிடாத கடவுள் ஒருவரே என்று நம்புகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.